ऐ बंदे मोमिन तू एक काम यहाँ कर ले, ऐ बंदे मोमिन तू एक काम यहाँ कर दे। हाँ बोल भाई।
ऐ बंदे मुमिन तू एक काम यहाँ कर दे, ऐ बंदे मुमिन तू एक काम यहाँ कर दे।
ऐ बंदे मोमिन, मोमिनाன அடியானே, தும் எக்கு காமு யஹான் கர் தே. துனியாவுக்கு வந்துட்ட, இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் செஞ்சிரு, மற்ற எந்த வேலையும் தட்டி விடுங்க. மற்ற எந்த வேலையும் செஞ்சாலும் நீ வந்து வெற்றி பெற முடியாது. நீ உன் உலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் வெற்றி பெறதுக்கு ஒரே ஒரு வேலை சொல்கிறேன், அதை செஞ்சு. என்ன அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இது முமினான அந்த வேலையை செய்யாமல் போயிடாத. நீ வீடு கட்டாமல் போனாலும் தப்பிச்சுக்கலாம், என்ன போய் பதவி வாங்காமல் போனாலும் தப்பிச்சுக்கலாம், பெரிய அதிகாரி ஆகாமல் போனாலும் தப்பிச்சுக்கலாம், காசு சேர்க்காம போனாலும் தப்பிச்சுக்கலாம், பட்னி கந்தாலும் தப்பிச்சுக்கலாம். மறுமையில் ஒன்னே ஒன்று செஞ்சுட்டு போயிரு, அதை மட்டும் செய்யாமல் போயிடவே போயிடாது. ஐ பந்தயே மோமின் தூ எக்கு காம் யஹான் கர் தே, ஐ பந்தயே மோமின் தூ எக்கு காம் யஹான் கர் தே.
ए मुमिन तू एक काम यहाँ कर दे, ऐ बंदे मुमिन तू एक काम यहाँ कर दे, बस खुद को निहा कर दे और उनको अयां कर दे।
பஸ் ஹுதுக்கு நிஹா கருதே, உன்னைய இல்லாமல் ஆக்கிரு. அவர் உனக்கு அயா கருதே, அவனை தான் இருக்கிறவன ஆக்கிரு.
वाह वाह वाह
காட்சி அளிப்பவனாக அவனை ஆக்கிவிடு, காணாமல் போனவனாக உன்னை ஆக்கிக்கொள். உன்னை காணாமல் போக்கிவிடு, உன்னை தொலைச்சிரு, உன்னை தொலைச்சிரு, உன்னை காணாமல் ஆக்கிவிடு, அவனே காட்சி அளிப்பவனாக ஆக்கிவிடு.
वाह
நிஹான்னா காணாமல் ஆயிடுறது, அயான்னா கண்ணில் காட்சி அளிப்பது.
वाह
புது உன்கு நிஹா கருது, அவனை நீ வந்து உன்னை நீ இல்லாமல் ஆக்கிவிடு, காணாமல் போக்கிவிடு, அழித்து விடு, இல்லாமல் ஆகிவிடு. அவர் உனக்கு எல்லா இடத்துலையும் அவனை முன்னாடி காட்டு, எங்கேயுமே உன்னை காட்டிடாது.
वाह वाह
நான் நான் என்று உன்னை கொண்டு வந்துடாது எங்கேயுமே. புதுக்கு நிஹா கருது, நீ செயல்படக்கூடிய அவன், நீ செயல்பட்ட வருத்தம் வருமா வராதா? ஏய், இந்த மஸ்ஜிதை கட்டுறது நான், இவர் நான் கட்டினேங்கிறாரு, நான் கட்டுறேன் நீ கட்டினேன்னு சொல்லுவ, வருமா வராதா? அப்ப அல்லாஹ் சொல்றான், ஓ குன்னா ஃபாயிலீன், செய்பவன் நான் ஒருவன் தான் தான் அல்லாஹ் சொல்ல தான், நான் தான் செயல்படுபவன் தான்.
वाह वाह।
இப்போ செயல்படுவன் சொன்ன பின்னாடி அது எப்படி நீ வந்து அவனை மறைச்சிட்டு உன்னை செயல்படுவனா காட்டுற? அல்லாஹ் ரொம்ப வருத்தம் வருது. இனிமேல் உன்னை செயல்படவே விடாம அல்லாஹ் தஆலா ஆக்கிடுவான். அல்லாஹ் நம்ம அனைவரும் பாதுகாப்பான். அவனுடைய செயல்பாடுகளை செயல்படக்கூடிய அவனா இருக்க, நீ அதை போய் உன்னுடைய நீ செயல்படக்கூடியவனாக சொல்லி கொண்டிருந்தால் ஆஹா, இல்லை என்ன செய்வான், இனி செயல்படவே விடாத மாதிரி ஆக்கிடுவான் உன்னை. வா ஹுது. அப்போ இந்த உலகில் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன? ஹுதுக்கு நிஹா கருது, உன்னை இல்லை என்று ஆக்கிவிடு, மறைத்து விடு, காணாமல் போக்கிவிடு, தொலைத்து விடு. யார? அனாவை தொலைச்சிடு, உன்னை தொலைச்சிடு. ஹுதுக்கு நிஹா கருது, உனக்கு அயா கருது, அவனே எல்லா இடத்துலையும் காட்சி அளிப்பனும் ஆகிடு.
और उनको अया। वाह वाह
பை, அவன் தான் அயானா இருக்கிறான், ஜாಹಿர் அவன் தான். ஹுவ ஜாஹிர்ன்ட்டான் அல்லாஹ். அவன் ஒருவன் தான் ஜாஹிரா இருக்கிறான்ட்டான். விளங்குங்களா? அப்ப அல்லாஹ் ஜாஹிர், நாமெல்லாம் என்னங்க மறைந்தவர்கள் நாம். இப்ப நாம் என்ன விளங்கிட்டோம்? அவனை பாத்தி அவனை வந்து அல்லாஹ்வை நிஹாவாக்கி அல்லாஹ்வை மறைந்தவனாக்கி நாம ஜாஹிரா இருக்கிறதா விளங்கிட்டோம். மாத்தி விளங்கிட்டு இருக்கோம். ஆமீர் நாயன் சொல்றாங்க, கௌசி நாயன் சொல்றாங்க, ஜி மதூமுக்கு மௌஜூது சமஜிதாக ஜமானா, மதூமாகிய நம்மளை போய் மௌஜூதாக இந்த காலம் விளங்கி கொண்டிருக்கிறது.
वाह
கியா அந்தோம் கே ஹா ஆங்கோன் சே ஹுதா ஹா ய ஜுதா ஹை. அப்ப உலகிலே நீ செய்ய வேண்டிய காரியங்கள்ல ஒரே காரியம், முக்கியமான காரியம், அவசியமான காரியம், செய்யாமல் போய்விடக்கூடாது.
वाह
அது என்ன காரியங்க? ஹுதுக்கு நிஹா கருது, உன்கு ஆயாங்கிறது, உன்னை தொலைச்சிரு, இல்லாமல் ஆக்கிரு, மறைச்சிரு, காணாமல் போக்கிரு, காணாம போயிட்டான்னு சொல்லிடு.
वाह
பாயஸ் பிஸ்தாமி ரசி எல்லா போய் ஒருத்தர் கேட்டார், வெளியூரும் பார்க்க வந்தாரு, கவு தட்டினாரு, பாயஸ் இருக்கிறாருங்களா அப்படின்னு. இல்லைங்களே அப்படின்னு. அவங்க எங்கே இருக்கிறாங்க? இல்லைங்கன்ட்டு. அவங்க தான் உள்ள இருந்து பதில் சொல்றாங்க. சரி வெளியே போயிருக்கிறாங்கன்னு திரும்ப வந்தார் 10 மணிக்கு, கவு தட்டினார். பாயஸ் வந்துட்டாருன்னா இருக்கிறாங்களா? இல்லைங்களே. திரும்ப அப்புறம் வந்தார் சாயந்தரம், இல்லைங்களே. என்னங்க காலையிலேருந்து எத்தனை வாட்டி வந்துட்டேன் இல்லைங்களே இல்லைங்களேன்னு சொல்றீங்க, எத்தனை வாட்டி எங்கே போயிட்டேன், எப்போ எவ்வளோ நாள் தேடுறது அவரை போய்? எப்போ ஒரு நாள் தேடிட்டே அழுத்துக்கிறேன், 30 வருஷமா தேடுறேன் அவரை.
<laughs> वाह वाह वाह
நீ ஒரு நாள் தேடிட்டே அழுத்துக்கிற, அதே பாயசத்தை 30 வருஷமா தேடுறேன், கிடைக்க மாட்டேங்கிறான். தெரிஞ்சுங்களா? मैं खुद को ढूंढता हूँ, நான் என்னை தேடுகிறேன். ஓ ஹாத்து ஆறேன், என் கையில மாட்டுறதெல்லாம் அவன் தான்.
वाह वाह वाह
பை மாட்டுறதுல ஜிஸ்மு ஜிஸ்மு உஜூத ஹக்கு பை, ஜிஸ்மு மாட்டல உஜூத ஹக்கு தான் என் கையில மாட்டுது. சொன்னா நம்பாட்டி நான் என்ன செய்யறது? அது ரெண்டு பாட்டில் கொடுங்க. நான் பாட்டிலை தொட்டேன்னு சொல்றான் பைத்தியக்காரன். அவன் எதை தான் தொட்டான்? அவன் பிளாஸ்டிக்கை தாங்க தொட்டான் அவன். அப்ப எது மூலமோ அதைத்தான் தொட முடியும். நீ मैं खुद को ढूंढता हूं, நான் என்னையே தான் தேடுகிறேன். ஓ ஹாத்து ஆறேன், என் கையில அவன் தான் மாட்டுறான், நான் என்ன செய்யறது?
वाह
நினைச்சுங்களா? அதனால பாயசீதை நீ ஒரு நாள் தேடிட்டு அழுத்துக்கிற, நான் வந்து 30 வருஷமா தேடுறேன், எனக்கு கிடைக்கிறேன்.
वाह
मैं खुद को ढूंढता हूं, ஓ ஹாத்து ஆரே, அவன் என் கையில வந்து மாட்டுறான்ட்டான்.
हूँ वो हाथ आ रहे हैं।
சுப்ஹானல்லாஹ். ஜி. அப்ப உலகில் நீ செய்ய வேண்டிய வேலைகள்ல ஒரே வேலை என்னங்க? முக்கியமான வேலை என்னங்க? எப்பயுமே ஒன்னை மறைச்சிரு. சில சூஃபியாக்கள் இருந்தாங்க, நானுங்கிற வார்த்தையை வாழ்க்கையில் நான் செய்தேன், முத்தக்கல்லியும் வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை.
वाह
ஏன் சொல்லு முத்தக்கல்லியும் பயன்படுத்தல சொல்லுங்க?
अना
முத்தக்கல்லிம்ல அனான் இருக்கு பை. முத்தக்கல்லிம் அவங்க பயன்படுத்தவே இல்லை. அனா நான், ஃபஅல்து சீகா சொல்லுங்க, ஃபஅல்து சொல்லுங்க யாராச்சும் சீகா.
நான் செய்தேன்.
ஆ சீகா சொல்லுமா, சீகா வஹதான். ஆ ஆ
صيغة واحدة
ஆ
ماضي مثبت.
என்ன பாய் சீகா சொல்லுங்க. ஃபஅல்து சீகா வஹதான். ஆ ஆ
முதல்
صيغة واحد متكلم ماضي معروف.
ஃபஅல்து சீகா வஹதான். முத்தக்கல்லிம் சொல்றேன், அதுக்கு முன்னாடி ஒன்று வார்த்தை விட்டீங்களே,
للمت
லமீர்.
அதான் இன்னும் விட்டீங்களே.
لل.
ஹிகாயத்து நஃப்ஸ் ஜி, நாங்கள் ஓதின படத்தில் அப்படி தான் போட்டுருந்துச்சு போய். இப்போ புது புது பிரிண்டாக விட்டாங்க இந்த வார்த்தையை. அது பேர் என்ன? வஹதான். ஹிகாயத்து நஃப்ஸு முத்தக்கல்லிம். ஹிகாயத்து தன் நஃப்ஸை தான் அறிவிக்குதல்னு அர்த்தம் அதுக்கு. வாழ்த்து நான் செய்த அர்த்தம் என்னங்க? ஹிகாயத்து நஃப்ஸு. யூசுப் நீ ஓதலையா? அப்படி வைக்கல. ஹிகாயத்து நஃப்ஸ் வரலையா? அவங்க ஓதல. ஹிகாயத்து நஃப்ஸ்ன்னு இருக்கு. நம்ம பழைய காலத்து மீசான் கிட்ட எடுத்து பாருங்க. ஃபால்த்துனா ஹிகாயத்து நஃப்ஸ், தன் நஃப்ஸை அறிவிக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் சூஃபியாக்கள் வேணான்ட்டாங்க. நான் செய்தேன், லரப்து நான் அடித்தேன், ஃபால்த்து நான் செய்தேன், கத்தப்து நான் எழுதினேன்.
ஆ ஆ
என்ன வருது இல்லைங்க? ஹிகாயத்து நஃப்ஸ் வந்துருது. தன் நஃப்ஸை தான் பிரதிபலித்துதல், தன் நஃப்ஸை பிரதிபலிக்குதல் வந்துருதுங்க. பிரதிபடுத்தல், தன் நஃப்ஸை பற்றி தான் சொல்லுதல் ஏற்படுது.
ஆ
அதனால சூஃபியாக்கள் தூக்கி கூட குப்பையில போட்டாங்க. ஃபால்த்து என்றே சொல்லுது, எல்லாமே ஃபுல்து ஆக்கிட்டாங்க அவங்க.
ஆ ஆ
நான் செய்யப்பட்டேன் எப்படி ஆக்கிட்டாங்க?
ஆ
சாப்பிட்டியா? அல்லாஹ் என்னை சாப்பிட வைத்தான், நான் சாப்பிட வைக்கப்பட்டேன்.
ஆ
ஜி मैं கியா ஜா ரஹா ஹூ, நான் செய்ய வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் செய்கிறேன்னு சொல்ல மாட்டான். எங்க போயிட்டு இருந்தீங்க? அல்லாஹ் என்னை கடைத்தெரு கூட்டி சென்றான். ஏன்னா நம்ம மஃபூலாக இருந்து போயிடும் பை. இங்கிலீஷ் சொல்லுவாங்க ஆசிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸா? பேசிவ் வாய்ஸ்ல சொல்லிட்டு போவோம், ஆக்டிவ் வாய்ஸ் இல்லை. ஆக்டிவ் வாய்ஸ்னா என்ன? நாம ஆக்ஷன் பண்றது. பேசிவ் வாய்ஸ்னா என்ன? ஆக்ஷன் நம்மை கொண்டு நிகழ்த்து.
ஒரு ஆக்ஷன் நிகழ்வு.
அதுதானே உண்மை.
ஆ ஆ
எது உண்மை? ஏ பை, எதுவுமே ஆக்டிவ் வாய்ஸ் கிடையாது பை, எல்லாமே.
ஆ
ஏன்னா ஆக்ஷன் பண்றவனுக்கு ஒருத்தன் தான் தகுதி இருக்கு. அவன் ஒருத்தன் தான் ஆக்ஷன் ஆக்டர், அவன் ஒருத்தன் தான்.
<laughs>
மற்றவங்க எல்லாம் அந்த ரியாக்ஷன் தான் நாம பண்றது.
சுப்ஹானல்லாஹ்.
ரியாக்டிங் தான் நாம எல்லாம். அவன் ஆக்டிங், நாமெல்லாம் யாருங்க?
ரியாக்ட்.
ரியாக்டிங் மஃபூல் தான் ஹக்கீகி. நாம எல்லாம் யாருங்க? மஜ்ஹூல் தான். அவன் ஒருத்தன், அவன் தான் ஃபாயிலே மாரூஃப். நாமெல்லாம் மஜ்ஹூல் தாங்க, ஃபேலே மஜ்ஹூல் தான் நம்ம. ஜி ஓ மா ஓ கர் ரஹா ஹை, ஹம் கியா ஜா ரஹா ஹூம், நாம் செய்ய வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
ஓ படா ஓ நமாஸ் படா ரஹா ஹை, मैं पढ़ रहा हूँ.
வா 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 வா.
அவன் என்னை தொழுக வைக்கிறான், நான் தொழுக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஜாவித் மௌலா தாவ செய்யும் என்ன சொன்ன?
நீ சுற்ற வைக்கிறாய், நான் சுற்றுகிறேன். நீ கூட்டி வந்தாய், நான் வந்து விட்டேன்.
அழகா சொன்ன வாசகம், அழகா சொன்னார்.
நீ கூட்டி வந்தாய், நான் வந்து விட்டேன். நீ தல்பியா சொல்ல வைத்தாய், நான் சொல்லுகிறேன்.
வரிசையா தான் சொல்லிட்டு போற. தாவ செய்யும் என்ன? கூட்டி வந்தாய் நான் வந்து விட்டேன்,
சுபஹானல்லாஹ்.
நீ சுற்ற வைத்தாய் நான் சுற்றுகிறேன், நீ சுற்ற வைத்தாய் நான் சுற்றுகிறேன்,
சுற்ற வைத்தாய்.
வாஹ் வாஹ்.
நீ பார்க்க வைத்தாய் நான் பார்க்கின்றேன்.
பார்க்க வைத்தாய்.
இதேதான், இதுதான் நம்ம அசல். நாம யாருமே ஆக்டிவ் வாய்ஸ் கிடையாது. நாம் எல்லாமே வந்து ஆக்ஷன் செய்யக்கூடிய தகுதி நம்மகிட்ட இல்லை. குன்னா ஃபாயிலீன், நான் ஒருவன் தான் செயல்படக்கூடியவனாக இருந்தோம்.
சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ்.
யாரு? ஏன் செயல்படுவதற்கு என்ன வேணும் பை? கூவத்து வேணும்பா.
ஆஹா அல்லாஹ்.
அந்த கூவத்துக்கு சொந்தக்காரன் யாரு? அவர் தான். யாரெல்லாம் நீ செய்ய வைக்கிறாய் நான் செய்கிறேன். இதுதான் சிருஷ்டிகள் எல்லாமே தஸ்பீ செய்து. வலாக்கில்லா தஃப்கஹுன்னு தஸ்பீ. இந்த கடல் அலையை பாருங்க, கொஞ்சம் பாருங்க, திரும்பி எல்லாம் காட்டுப்பா.
சுபஹானல்லாஹ்.
இப்ப அது கூவத்து எங்க இருந்து வருது? அல்லாஹு அக்பர் கபீரா. அதை யார் தள்ளுறது? யாரு?
வாஹ்.
கூவத்து யாருது? என்ன தூக்கி அடிக்குது அப்படியே?
ஆஹா
ஜி அப்படி காட்டு,
அப்படி அங்க கட்டு.
புரிஞ்சுங்களா? என்ன தூக்கி அடிக்குது பாருங்க. அந்த கூவத்து எங்க இருந்து வருது
ஆ
தெரியுமா? இந்த கடல் எப்ப இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு? இப்பதான் போன வருஷம் அடிச்சிட்டு இருக்கா?
சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ்.
ஏ பை, எப்ப இருந்து அடிச்சிட்டு இருக்கு? லட்சோப லட்ச வருஷமாக. என்றைக்கு அல்லாஹ் கடல் என்று ஒன்று உண்டாக்கினானோ அன்னையிலிருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
சுபஹானல்லாஹ்.
அப்ப எவ்வளவு கூவத்து! அந்த கூவத்து எங்க இருக்கு? மௌலால தாங்க இருக்கு.
வாஹ்.
அல்லாஹ்வோட கூவத்து தீரக்கூடிய கூவத்து இல்லை. பேட்டரியில வந்து சக்தி, பேட்டரி காலியாயிருச்சு, சார்ஜ் போடுங்கிறாங்க. மின்சாரம் காலியாயிருது, தீந்து போயிடுது, மின்சார பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. மின்சாரத்தை பற்றாக்குறை இருக்கு, பேட்டரி காலியாயிருது. அது மாதிரி குவத்தை இலாஹி குறையுமா? அக்குதாரோட குவத்துல குறைவு ஏற்படுமா? இல்லவே இல்லை. அது குறையாத குவத்து. பாப்பா இங்க வாமா கண்ணு ராஜா. அது குறையாத குவத்து. ஏன்னா உஜூதுல குவத்து இருந்து கொண்டே இருக்கிறது.
சுபஹானல்லாஹ்.
அந்த குவத்து எந்த வஸ்துல பிரதிபலிக்குதோ அந்த வஸ்து அதை செயல்பட வைக்குது. அவ்வளவு.
வாஹ் வாஹ். சுபஹானல்லாஹ். சுபஹானல்லாஹ்.
அந்த உஜூதுடைய குவத்து காலியாகவே ஆகாது. கேஸ் எரியுதுப்பா, கேஸு திறந்து எரிஞ்ச ஒரு மாசம் கேஸ் காலியாயிடுது. காலியாக தானே செய்யும். எரிதல்னா அங்கே காலியாகணும்ல. காலியாகாத ஒரு கேஸ் சொல்லுங்க பார்ப்போம், என்ன செய்யலாம்?
அப்படின்னா கேஸ், அந்த கேஸ் சிலிண்டருக்கு உள்ளாரே ஏதாவது கேஸ் உற்பத்தி பண்ணுற மிஷின் தான் வைக்கணும். எப்படி வைக்க முடியாது? வந்துக்கிட்டே இருக்கணும். முடியுமா? செய்ய முடியுமா? அப்படி செய்ய முடியுமா? பெட்ரோல் போடுறீங்க வண்டியில், டேங்க் ஃபுல்லாக ஏற்றியாச்சு, இத்தனை கிலோமீட்டர் போகிறவங்க காலியாகிறது இல்லையா? காலியாகாமல் போக முடியுமா? முடியுமா? முடியவே முடியாது. இப்போ சூரியன் நல்லா எரிக்கிறானே, எங்கேருந்து கேஸ் கனெக்ஷன் வாங்குச்சு?
சுப்ஹானல்லாஹ்.
எது எரியுது? எப்போ
இந்த ஹீலியம் வாயு
அந்த ஹீலியம் வாயு காலியாக போகிறது? ஏன் காலியாக போகிறது இல்லை?
அதுக்கு இதே கிடையாது.
சுப்ஹானல்லாஹ்.
எங்கே ஒரு அங்கேயே உள்ளே மிஷின் இருக்கா, மோட்டார் இருக்கா?
சுப்ஹானல்லாஹ்.
எப்போ சூரியன் ஹீலியம் எரியுது, எதுவோ எரியுது பாய். எரிஞ்சு அது இவ்வளோ பெரிய சரி, சின்ன பந்தா இருக்கு, பெரிய பந்தா வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன பெரிய சிலிண்டர் வச்சுக்கோங்களேன், விடுங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய சிலிண்டர். அது ஏன் காலியாக மாட்டேங்குது?
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். வாஹ் வாஹ் வாஹ்.
எத்தனை கோடி வருஷம் எரியுது, இன்னும் எத்தனை கோடி வருஷம் எரியும், காலியாகவே ஆகாது.
ஆ
ஏன் அவ்வளோ ஸ்டாக் இருக்கா? இல்லை, அல்லாஹ் உற்பத்தி பண்ணிட்டே இருக்காங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய உஜூது சூரியன்ல இருக்குமா, அந்த கூவத்தை உண்டாக்கிட்டே இருக்கு.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அப்பா என்னங்க அழகு கொஞ்சம் வேகமா தெரியுது.
வாஹ்
லா இலாஹ இல்லல்லாஹ். அப்படி தெரியலையா உங்களுக்கு? இங்க பாருங்க, அப்படியே தண்ணி தூக்கி அடிக்குது.
ரொம்ப ஆமா.
அங்க பாருங்களேன், அந்த தண்ணீர் வந்து ரொம்ப வேகமா மேலே வரைக்கும் தூக்கி அடிக்குது, மரம் உயரத்துக்கு. அங்க பார்த்தீங்கன்னா தெரியும். லா இலாஹ இல்ல குவத்தை இலாஹி பாய்
வாஹ் வாஹ்.
படி ஏமா. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அதுவும் ஷுஹூது செய்து மௌலா. அல்லாஹ் அக்பர் கபீரா.
ஆஹா.
ஏ சரிம்மா, சூரியன் எரிவதற்கு ஒரு குவத் தேவை, அது எரி ஆற்றல் தேவைப்படுது. இப்ப இந்த சூரியன் நகர்தா இல்லையா? பூமி நகர்தா இல்லையா? அது எந்த குவத்துக்கும் நகருது? நகர்றதுக்கு ஆற்றல் தேவையில்லை. இப்ப இந்த பூமி நகர்த்தது யாரு? ஓ குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன். அவை அனைத்தும், அனைத்து சிருஷ்டிகளும் அனைத்து கோலங்களும் அதற்கென்று போட்டு தரப்பட்ட ஒரு ரூட்டில் சுற்றி கொண்டுதான் இருக்கிறதுன்றாங்க.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
சுத்திக்கிட்டு இப்போ கூவத்தை அவன் ஒருத்தருக்கு தான் சொந்தம். அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்ம எல்லாருமே மஜ்ஹூல் ஆயிரணும். அவனை என்ன ஆக்கிடணும்? மாரூஃப் ஆக்கிடணும். இன்னொரு கவிதை கலிம சார் சொல்றாங்க, படாயா ஜா ரஹா ஹூம் யஹி மேரி
ஷாயிரி.
நான் படிக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், தொழ வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் தொழுகிறேன். நோன்பு வைக்க செய், அல்லாஹ் என்னை நோன்பு வைக்க செய்கிறான், நான் நோன்பு வைக்கிறேன். நம்மை ஷாயிரோ மே தாஹில், சரியா வரல, அது இருக்காது. முஜே ஷாயிரி நான் கவிஞனும் அல்ல, எனக்கு கவிதையும் வராது. மை லிகாயா ஜா ரஹா ஹூம், எழுத வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
வாஹ்
யஹி மேரி ஷாயிரி, இதுதான் என் கவிதை. நான் கவிதை என்னங்க? எழுத வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இதான் என்னுடைய எழுது.
வா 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 வா.
அப்ப எல்லாருமே நாம நம்மை நாம் செயல்படுவதாக ஆக்கிவிட்டு சுத்தமா மஜ்ஹூலாக ஆக்கிடணும். சில சூஃபியாக்கள் வந்து மாரூஃபா பேசவே இல்லை, ஆக்டிவ் வாய்ஸ்ல பேசவே இல்லை. சில சூஃபியாக்கள் சாப்பிட்டியாப்பா? அல்லாஹ் என்னை சாப்பிட வைத்தான்.
சுப்ஹானல்லாஹ்
ஜி, அல்லாஹ் என்னை சாப்பிட வைத்தான். தண்ணி குடிச்சியாப்பா? அல்லாஹ் என்னை குடிக்க வைத்தான். வாக்கிங் போனேப்பா? அல்லாஹ் நடக்க வைத்தான், நான் நடந்து வந்தேன். அல்லாஹ் அவன் நடக்க வைத்தான், நான் நடந்து வந்தேன். அவன் சாப்பிட வைத்தான், நான் உணவு அருந்தினேன். இந்த வேலையை முடிச்சிட்டியாப்பா அப்படின்னு அல்லாஹ் முடிக்க வச்சுட்டாங்க. அல்லாஹ் செய்ய வச்சு கொண்டிருக்கிறான். எந்த வேலையும் தொழுதுட்டீங்களா? அல்லாஹ் தொலை வச்சுட்டான். எவ்வளோ அழகான பேச்சு. அல்லாஹ் என்னை, அதான உண்மை. நாம தொழுத மன தொலை வச்சானா? இப்போ நாம என்ன சொல்றோம்? நான் தொழுதுட்டேன், பொய்யா இல்லையா?
சுப்ஹானல்லாஹ்.
ஒரு குழந்தைக்கு தானே சாப்பிட முடியுமா? சின்ன குழந்தை, ஒரு வயசு பிள்ளை, என்ன செய்வாங்க? ஊட்டி விடுவாங்க. நீ சாப்பிட்டியாமா? அம்மா சோறு கொடுத்துட்டாங்கன்னா அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. அத்தா ஊட்டி விட்டாங்கன்னா அத்தா சந்தோஷப்படுவாங்க. நானா சாப்பிட்டேன் இட்லி அப்படின்னா, நீ சாப்பிட்ட கழுத, நான் உட்காந்து 1.5 மணி நேரம் கஷ்டப்பட்டு ஊட்டி விட்டேன், சொல்லுவோமா இல்லையா? நீ சாப்பிட்டியா? நாங்களே ஊட்டி விட்டேன். இப்போ அல்லாஹ் ஜல்ல நம்மிலே அதை தான் எதிர்பார்க்குறான். நீ உன்னை அழித்து விடு, உன்னை இல்லாமல் ஆக்கிவிடு, உன்னை காணாமல் போக்கிவிடு. அதான் சொல்லலாம், உன்னை காணாமல் ஆக்கிவிடு. அவனை நீ கொண்டு வந்துடு, அந்த இடத்துல மௌலாவை கொண்டு வந்துடு. நீ சுத்தமாக அங்கே இல்லேண்டாயிரு. வா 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 ஜி, இதுதான் இந்த துனியாவில் நீ செய்ய வேண்டிய வேலை. இப்போ எல்லாம் இனிமேல் மஜூலாவே பேசுவோம். இந்த அடிமையை அல்லாஹ் இந்த வேலை வாங்க வச்சான். எங்கே போறீங்க? நான் காரைக்கால் போகிறேன். அல்லாஹ் என்னை காரைக்கால் கூட்டிகிட்டு போனான், அல்லாஹ் என்னை கூட்டிகிட்டு போனான் இருக்கேன். இன்ஷா அல்லா தாலா, இன்ஷா அல்லா அல்லாஹ் கூட்டிகிட்டு போவான். எல்லாமே என்ன செய்யணும் பை? மஜ்ஹூலாவே பேசணும். அதுதான் உண்மை. எதுமா சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் நீ செய்ய வேண்டிய வேலைகளில் ஒரே ஒரு வேலை தான்ப்பா இருக்குது. அது என்னன்னு, நீ உன்னை மறைத்துக்கொள், நான் என்ற வார்த்தையை விட்டு விடு. நான் செஞ்சேன், நான் வந்தேன், நான் போனேன் விட்டு விடு. அல்லாஹ் என்னை செய்ய வச்சான்னு சொல்லு, அல்லாஹ் உன்னை சந்தோஷப்படுவான்.
ऐ बंदे मुमिन तू एक काम
वाह वाह।
ஆம் யஹான் கர் லே.
यहाँ कर दे, ऐ बंदे मुमिन तू, एक काम यहाँ कर दे, बस खुद को निहा कर दे और उनको आया कर दे।
ஒரு வேலை செஞ்சுக்க முஃமின், खुद को निहा कर दे, उनको आया कर दे।
इस आलम फानी में क्या नाम कोई चाहे, इस आलम फानी में क्या नाम कोई चाहे।
इस आलम फानी में, இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்துல என்னடா எனக்கு பேர் வரணுங்கிற, ஏன்னா எதுல நீ பேரை விரும்புறியோ அதுவே அழிஞ்சு போயிடும்.
वाह वाह
கல்வெட்டுல பேர் எழுதிக்கிறான், கல்லும் அழிஞ்சு போயிடும், வச்சிருந்த அந்த கட்டடமும் அழிஞ்சு போயிடும்.
वाह
சில பேர் பள்ளிவாசல்ல எழுதி சீனி நைனார் முகமது அவர்கள் கட்டி கொடுத்தது, கியாமத் நாள்ல அந்த பள்ளிவாசலும் அழிஞ்சு போயிடும், அந்த செவரும் அழிஞ்சு போயிடும், அந்த கல்வெட்டும் அழிஞ்சு உன் பேரும் அழிஞ்சு போயிடும். அழியக்கூடிய உலகத்துல போய் பேரை எதிர்பார்க்கிறே நீ. ஒரு பள்ளிவாசலுக்கு பேர், அந்த பள்ளிவாசலுக்கு கட்டி கொடுத்த ஒரு பேரை போட்டு 1915,000 பேர் போட்டு கல்வெட்டுல பேர் கல் எழுதியிருக்காங்க. பேர் முகமது அப்துல் காதிர் மரக்காயர் என்ன பேர் போட்டாச்சு. நான் தொழு வந்தவங்கள்ட்ட கேட்டேன், இது யார் அப்துல் காதிர் மரக்காயர் யாருன்னு தெரியுங்களா? கட்டி கொடுத்துக்காருன்னு பேர் போட்டிருக்கு, யாருன்னு தெரியல. இந்த முத்தவலிக்கு தெரியுமா? இல்லை, அவங்க தான் ஒரு 100 வருஷம் ஆச்சு இல்லைங்களா, யாருன்னே தெரியல. இப்போ பேரை தவிர ஒண்ணுமே இல்லை, அது என்ன பிரயோஜனம்? அப்துல் காதிர் மரக்காயர்னு பேர். அந்த மாதிரி 100 அப்துல் காதிர் மரக்காயர் வாழ்ந்துருப்பாங்க. இது எந்த அப்துல் காதிர் மரக்காயர் யாரையா தெரியும்? அவங்க பேரன் பேத்தியெல்லாம் அதெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க வேற ஊர் அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டு ஒருத்தர், இங்கே யாருமே இல்லை. அப்ப இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்துல போய் உனக்கு பேர் வேணும்னு கேட்கிறியடா. இந்த பேர் வாங்கணும் ஆசை, பேர் வாங்கணும், நீ பேர் பெற்று விளங்க வேண்டும், புகழ் பெற வேண்டுங்கிறியே. புகழ்ந்தவனும் போயிடுவான், உன்னை எவனெல்லாம் பாராட்டவனும் போயிடுவான், உன்னை எவனெல்லாம் பட்டயம் கொண்டு பட்டயமும் போயிடுவான், பட்டயம் கொடுத்தவனும் போயிடுவான். இதுல போய் ஆசைப்படுறியே, என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. இஸ் ஆலமே ஃபானிமே கியா நாம கோயி சாஹே, அப்ப உன்கே லியே குதுக்கு பே நாமோ நிஷா கருது.
उनके लिए खुद को आह
உனக்கு ஐடியா சொல்றேன் வா, நீ அவனை காட்டி விட்டு உன்னை பேர் இல்லாதவன் ஆக்கிரு, உன்னை பேரும் அடையாளமும் இல்லாதவனாக உன்னை ஆக்கிரு, அவனை மட்டும் காட்டி கொடுத்துரு.
वाह वाह
உன்கே லியே குதுக்கு போலோ is ஆலமே ஃபானி மே
अब उन इस आलम फानी में क्या नाम कोई चाहे, अब उनके लिए खुद को, अब उनके लिए खुद को बेनाम निशां कर दे।
பேநாமோ நிஷா கருதே. பேநாமோ நிஷா, உன்னை பேர் இல்லாதவன் ஆக்கிரு, உன் பேரை எதுலையுமே கொண்டு வராது. எத்தனையோ அன்பியாக்களுடைய பேரே தெரியாது, அந்தஸ்து குறைஞ்சிருச்சா?
वाह वाह। सुभान अल्लाह।
25 அன்பியாக்கள் பேர் தெரியும், 1,24,000 அன்பியாக்களுடைய பேர் யாருக்கு தெரியும்? ஆனால் அவங்க அந்தஸ்து குறைஞ்சிச்சா? என்னத்தை போட்டு பேரு, இந்த பேரை வாங்கி என்ன செய்ய போற நீ? பேர் வாங்குற மாதிரி வேலை செய்யணும். சுப்ஹானல்லாஹ் ஜி.
वाह वाह।
गफलत की ये आवाज़ें कब तक तेरे कानों में।
எந்த பக்கம் திரும்பினாலும் கஃலத்துடைய பேச்சு தான். நான் அதை செஞ்சேன், நான் இப்படி செஞ்சேன், அங்க போனேன், தான் தான் நான் நான் நான், இங்க போனாலும் மறதியுடைய பேச்சுக்கு தான் காது புளிச்சு போச்சு கேட்டு. எவ்வளவு நாள் தானே இந்த பேச்சை கேட்டிருப்ப?
गफलत की ये आवाज़ें,
யார்கிட்ட என்ன பேசுங்க? வீட்டில் உட்காந்தா நான் செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அது நான் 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 இருந்தேன் நான் செய்தேன், நான் இருந்தேன் நான் செய்தேன், இதே பேச்சா போச்சு.
गफलत की ये आवाज़ें कब तक तेरे कानों में, अब फाश ज़रा तू ही खुद राज़ अज़ा कर दे।
எது வரைக்கும் உன் காதுல இது பேச்சை கேட்டுக்க வந்திருப்ப? போதும், போன வரைக்கும் போதும். இனிமேல் அவனுடைய ரகசியத்தை மக்களுக்கு மத்தியில பாங்க சொல்ற மாதிரி சொல்லு, எல்லாத்தையும் முழங்கு. எங்க பார்த்தாலும் அவன் தான் இருக்கிறான், அவன் தான் செயல்படுறான், அவன் ஒருவன், அவன் உஜூது கொண்டு தான் நீ இருக்கிற, அவன் உஜூது கொண்டு தான் நானும் இருக்கிறோம், அவன் ஒருத்தன் தான் ஜாஹிர் என்ற ரகசியத்தை இனி எவ்வளவு காலம் மறைச்சு வைக்க போற? மறைச்சு என்ன செய்ய போற? முழங்கு, அதுதான் உண்மை. அதை போர் மக்களுக்கு மத்தியில போடு. என்ன அழகா சொல்றாங்க பாருங்க.
சுப்ஹானல்லாஹ்.
ஃபாஷு தரா கருலோ, ஃபாஷு கருதுன்னா அந்த ரகசியத்தை திறந்து விட்டு விடு, அந்த மூட்டையை அவுத்து விட்டுருங்கிறாங்க. எவ்வளவு நாளைக்கு அந்த கருவூலத்தை பொத்தி வச்சிருக்க போட்ட, திறந்து விடு எல்லாத்துட்டையும். சுபஹானல்லாஹ். வா. நிறைய பேர் பூட்டணுங்கிறாங்க பாரு, எஜமா மறைக்கணும், பூட்டுறதை திறந்து விடுங்கிறாங்க. ஒருத்தவங்க பூட்டி வைக்கணுங்கிறாங்க. எஜமா எவ்வளவு நாயா மூடி வைக்க போற?
வா வா வா
காதெல்லாம் புளிச்சு போச்சு. நான் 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 இருக்கிறேன், என்னுடைய ஹயாத்து, ஏன் இல்மு, ஏன் இராதா, ஏன் குதிரத்து, ஏன் சமாத்து, ஏன் பசாரத்து, ஏன் கலாம், ஏன் குவத்து, ஏன் செயல்பாடு, ஏன் வீடு, ஏன் காடு, ஏன் மலை, ஏன் பேனா, ஏன் பென்சிலு, காது புளிச்சு போச்சு. அந்த ரகசியத்தை திறந்து விடு, உலகமெல்லாம் அடி அடியே போடு. யாரு வா, அனுமதி கொடுத்துட்டாங்க போய் ஆமீர் நாயகம் சொல்லு.
क्यों फिक्र जहां में तू बेताब तवा है तू।
உலகத்துடைய ஃபிக்கர்ல உட்காந்து என்ன செய்யலாம், எங்க செய்யலாம், வீடு கட்டலாமா, காசு சம்பாதிக்கலாமா, எப்படி, இதே ஃபிக்கர்ல உட்காந்து ஏன்டா அவன் மண்டை மூளையை பிச்சுக்கிற? அதை தூக்கி போடு ஒரு பக்கம். உன் ஈமானுடைய அல்லாஹ் என் கூட குவத்தை வெளியே கொண்டு வா, புத்துணர்ச்சி பெறு, வாலிபனாயிரு ஈமான் கொண்டு நீ.
வா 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 வா. சுப்ஹான்
ஜி क्यों फिक्र है जहां से,
क्यों फिक्र जहां में तू बेताब तवा है तू, अब कुव्वत ईमां से तू खुद को जवां कर दे। अब कुव्वत ईमां से तू खुद को जवां कर दे। हर मंजिल
हर एक के दिल में था,
हर एक के दिल में था हर तूर से घर करता,
கருக்க.
वाह वाह वाह।
हर एक के दिल में था।
ஒவ்வொரு மனுஷனும் ஆசைப்படுறான். ஒவ்வொரு மனுஷனும் நான் எல்லாருடைய மனசுல இடம் பிடிக்கணும், யாரும் என்னை பார்த்து கண்ணியம் செலுத்தணும், என்னை அவர் கண்ணியம் செலுத்தணும், இவர் கண்ணியம் செலுத்தணும், எல்லாருடைய மனதிலையும் இடம் பிடிக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் கற்பனை செஞ்சுட்டு அலையிறான்.
வா வா.
இந்த உலக மக்களுடைய மனதில் இடம் பிடிக்க வேண்டும், மறக்கக்கூடாது, செத்தாலும் பல வருஷங்கள் மறக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய கல்வியில இடம் பிடிக்க ஆசைப்படுகிறான். உனக்கு வழி சொல்றேன் வா சொல்லு. ஹர் ஏக்குக்கு
हर एक के दिल में था, हर तूर से घर, हर तौर से घर करता, अब उसके भी दिल में तू, अब उस बस एक मकां कर दे।
ஹர் தௌரு சே பஸ் ஏக் மகான் கர் தே. நீ அவனுடைய கல்வியில இடம் பிடிச்சிருப்பா.
ஆஹா
நீ என்ன மற்றவருடைய மக்களுடைய மனசை இடம் பிடிக்கணும் அவசியம் இல்லை.
ஆஹா
ஓ மௌலா, உன்னை வாழ வச்சவன், உன்னை கொண்டு வந்தவன், உன்னை வாழ வைக்க இனி கோடானு கோடி ஆண்டுகள் உன்னை வாழ வைப்பவன், உன்னோடு இருப்பவன், அவனுடைய கல்வியில இடம் பிடிச்சிரு, அவன் மனசுல இடம் பிடிச்சிரு, அதுக்குரிய வேலை செய்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆ.
தூ ஐனே வஜூதி ஹே கர்ச்சே கே தூ கைதி ஹே.
अब उस है
பை, நீ அல்லாஹ்வுடைய உஜூதுடைய ஐன் என்று விளங்கிக்கோ. நீ அவனுட்டு தூரமா இல்லை. அல்லாஹ்வுடைய உஜூதுல நீ ஐனா இருக்கிற. கர்ச்சே து கைதி ஹே, ஆனால் அந்த உஜூதே முகையது உனக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுடைய உஜூது எப்படிப்பட்டது? அல்லாஹ் உஜூது உஜூதே முத்லக் அது. ஓ உஜூத் என்ன? உஜூதே முகையது அது. ஜி.
तू ऐन वजूदी है, गरचे के तू कैदी है, जो ला गया।
ஜௌலாங் கே ஆலம் மே குத் கூபி ரவா கருது. இந்த உலகத்துடைய இந்த போக்கிலே உன்னையும் நீ இல்லாமல் ஆக்கிவிடு, உன்னையும் நீ சேர்ந்து அழித்து இல்லாமல் ஆக்கிவிடு. ஆமிர் தெரி மன்சில் மே எக் அவுரு ஹே, எக் நூறு ஹே, எக் நூரி ஹே.
एक नूर है नूरी है।
ஆமிரே, உன்னுடைய மன்சில் ஒரு நூறு ஒன்று இருக்கிறது, நூரி ஒன்று இருக்கிறான். நூறு யாருங்க? மௌலா. நூறு யாருங்க? என் ஷேக் நாயகம்.
சுப்ஹானல்லாஹ்.
இஸ் நூரை நிஹா கூத்து நூரி சே அயா கருது. அந்த நூரை ஒரு நூரியை கொண்டு நீ பார்த்து கொள்ளுட்டான்.
வாஹ் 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 வாஹ்.
அந்த நூரை பார்க்கறதுக்கு ஒரு நூரி வேணும். ஒரு நூரியை கொண்டு அந்த நூரை நீ பார்த்து கொள்.
சுப்ஹானல்லாஹ்.
வா வா வா.
சுப்ஹானல்லாஹ்.
நிஜமா என்ன ஒரு கைஃபியத்தில் படிச்சிருக்காங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த மாதிரி நூரை கொண்டு நூரி பார்க்க, நூரியை கொண்டு நூரை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானா.
சுப்ஹான். ஆமீன்.
இது மாதிரி பாரு, எவ்வளோ வேகமாக மேலே வரைக்கும் எழுது பாருங்களேன். அப்படி போய் மலா ஒரு ஆள் உயரத்துக்கு எரியுது. இப்போ முதல்ல பார்க்கணுமா? ரொம்ப தூரம் தூக்கி அடிச்சிச்சு. அப்படி அங்கே இருந்து வந்து சுப்ஹானல்லாஹ்.